வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. ஆளும் கட்சியான திமுகவில் மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக அதிக செல்வாக்கு கொண்டவராக அமைச்சர் udhayanidhi stalin விளங்கி வருகிறார். கருணாநிதி காலத்தில் மு.க. ஸ்டாலின் பெரும் போராட்டத்திற்கு பின் அடைந்த இந்த அந்தஸ்தை சூழ்நிலை காரணமாக சுலபமாகவே பெற்றுவிட்டார் udhayanidhi. திமுக இளைஞரணி செயலாளராக பொறுப்பு வகித்து வரும் udhayanidhi கட்சியில் மட்டுமல்லாது ஆட்சியிலும் முக்கிய பொறுப்பு வகித்து வருகிறார். KN Nehru, Ponmudi, E.V. Velu போன்ற சீனியர் அமைச்சர்களே தங்களின் துறையின் முக்கிய திட்டங்களை udhayanidhi தலைமையிலேயே செயல்படுத்தி வருகின்றனர். udhayanidhi stalin விளையாட்டுத்துறை அமைச்சராக மட்டுமல்லாமல் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சராகவும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது கிட்டத்தட்ட முதல்வரைப் போலவே எல்லா துறைகளிலும் சம்பந்தப்பட்ட முக்கியமான துறையாகும். இந்நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் 45 நாட்கள் பயணமாக இந்த மாத இறுதியில் அமெரிக்காவிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு செல்லவிருப்பதால் அதற்கு முன்பாக udhayanidhiக்கு உச்சபட்ச பதவியை தரவிருக்கிறார். துர்கா ஸ்டாலின் நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வந்த இந்த பதவியை udhayanidhiக்கு தரும் வகையில் தலைமைச் செயலகத்தில் தற்போது அதற்கான வேலைகள் துரித கதியில் நடந்து வருகின்றன. அமெரிக்க மத்திய வங்கி தனது வட்டி விகிதத்தில் அதிரடியான மாற்றங்கள் செய்யவிருப்பதால் அமெரிக்கா சார்ந்த பல்வேறு தொழில் நிறுவனங்களும் இந்தியாவில் பெரிதாக முதலீடு செய்ய தயாராகி வருகின்றன. பிரபல மென்பொருள் நிறுவனங்களான Google, Microsoft, Apple, Oracle, Facebook, Intel போன்றவற்றிற்கு பெங்களூருவில் அலுவலகங்கள் உள்ளன. ஆனால் சென்னையில் இதுவரை இந்த நிறுவனங்கள் தங்களது அலுவலகத்தை துவங்கவில்லை. மேலும் பல்வேறு அமெரிக்க உற்பத்தி நிறுவனங்களும் இந்தியாவில் எந்த நகரம் தொழிற்சாலை அமைக்க சிறப்பானது என்கிற ஆய்வை மேற்கொண்டு வருவதால் இந்த நிறுவனங்களின் சிஇஓக்களை சந்தித்து சென்னையிலும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலும் அவர்களை தொழில் துவங்க வருமாறு மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுக்க ஏதுவாக அமெரிக்க பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். கிட்டத்தட்ட 45 நாட்கள் கொண்ட நீண்ட பயணமாக இது அமைய உள்ளது. இதனால் முதல்வர் இல்லாத நேரத்தில் தமிழகத்தில் பொறுப்பு முதல்வரை நியமிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. திடீரென ஏற்படும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், இயற்கை இடர்பாடுகள் போன்றவற்றை அப்போதுதான் சமாளிக்க முடியும். ஆகவே udhayanidhiயை துணை முதல்வராக நியமிக்கும் முடிவில் மு.க. ஸ்டாலின் உள்ளாராம். அப்படி செய்தால் அரசாங்க விதிமுறைப்படி முதல்வர் இல்லாத நேரங்களில் துணை முதல்வர் இயல்பாகவே பொறுப்பு முதல்வர் ஆகிவிடுவார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே udhayanidhiயை துணை முதல்வராக மு.க. ஸ்டாலின் அறிவிக்க வேண்டும் என திமுக அமைச்சர்கள் பலரும் வலியுறுத்தி வந்தனர். 6 மாதங்களுக்கு முன்பு சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணி மாநாட்டிலும் இந்த குரல் வலுவாக எழுந்தது.
ஆனால் ஏற்கனவே வாரிசு அரசியல் என்கிற விமர்சனம் திமுகவை நோக்கி எழுப்பப்படுவதால் உதயநிதியை துணை முதல்வராக்கும் பட்சத்தில் அது மேலும் திமுகவிற்கு சங்கடத்தை உருவாக்கும். நாடாளுமன்ற தேர்தல் வேறு வரவிருப்பதால் இந்த நேரத்தில் இத்தகைய விமர்சனத்தை தவிர்ப்பதே நல்லது என கருதிய மு.க. ஸ்டாலின் உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கும் திட்டத்தை அப்போதைக்கு கைவிட்டார். ஆனால் தற்போது உதயநிதியின் தீவிர பிரச்சாரத்தின் மூலம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 40க்கு 40 தொகுதிகளையும் வென்றுள்ளதாகவும், விக்கிரவாண்டி தேர்தலில் மு.க. ஸ்டாலின் பிரச்சாரத்திற்கு வராமலேயே udhayanidhi மட்டும் பிரச்சாரம் செய்து தேர்தல் வேலைகளை ஒருங்கிணைத்து 60,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றியை தேடி தந்துள்ளதாலும் உதயநிதியின் உழைப்பை மதித்து அவரை துணை முதல்வர் ஆக்க வேண்டும் என திமுகவினர் பலரும் குரல் எழுப்பி வருகின்றனர். சமீபத்தில் அமைச்சர் மனோ தங்கராஜ், அன்பில் மகேஷ், TRB ராஜா மற்றும் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi போன்றோர் பொது வெளியிலேயே udhayanidhi ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் ஆகும் அனைத்து தகுதிகளும் இருக்கின்றன என்றும் அதனை பொதுமக்களும் கட்சியினரும் விரும்புவதாகவும் கூறி வருகின்றனர். ஏற்கனவே udhayanidhi எம்எல்ஏவாக மட்டும் இருந்தபோதே இதுபோல பல்வேறு திமுக அமைச்சர்களும் udhayanidhi அமைச்சராக தகுதியானவர் என பொதுவெளியில் கூறிய சில நாட்களிலேயே விளையாட்டுத்துறை அமைச்சராக்கப்பட்டார். அந்த வகையில் விரைவில் துணை முதல்வராக நியமிக்கப்பட போவதாகவும் அதற்கான வேலைகள் தலைமைச் செயலகத்தில் நடந்து வருவதாகவும் கோட்டை வட்டாரத்தில் கூறப்படுகின்றன.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.